ஹாய். ரீசென்ட்டா எனக்கு ஒரு 3 விஷயம் சுத்தமா புடிக்கவே இல்ல. நான் அத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க தான் வந்தேன். ஃபர்ஸ்ட்டு இந்த பிக் பாஸ். நிஜமாலுமே இதுவரைக்கும் பல சீசன்ஸ் போயிருக்கு. அது என்னவோ இந்த சீசன் வந்து உண்மையிலேயே ரொம்ப இரிட்டேட்டா, சுத்தமா புடிக்கவே இல்ல. ஏன் அப்டின்னா, நான் ஒண்ணும் பிக் பாஸ வந்து ஃபுல்லா லைவ் வச்சு, ஒவ்வொரு வீக்கெண்டும் உட்காந்து பார்க்குற ஆள்லாம் கிடையாது. ஆனா, நான் பார்க்கறது வந்து இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இந்த மாரி ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து நான் சும்மா ஸ்க்ரால் பண்ணிட்டே இருப்பேன். அதே மாரி குழந்தைங்களும் வந்து பிக் பாஸ வந்து பார்த்தீங்கன்னா, லைவ் ஷோவ ஃபுல்லா உட்காந்துலாம் டெடிகேட்டடா யாரும் பார்க்கறதில்ல. ஆனா அவங்க எல்லாருமே இன்ஸ்டாகிராம் ஷார்ட்ஸ கண்டிப்பா பார்ப்பாங்க இல்லையா? இந்த பிக் பாஸ்ல நம்மளுக்கெல்லாம் தெரியாம இருக்கு. இந்த லைவ்ல வந்து இவங்க டபுள் மீனிங்ல பேசிக்கிறது, பெரிய விஷயங்கள்லாம் வந்து ஒரு மாரி ஒரு இன்டிமேட்டா நடந்துக்கிறதோ, இல்லன்னா வந்து ரொம்ப க்ளோஸரா மூவ் பண்றதோ, இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு லைவ்லாம் பார்க்காதவங்களுக்குலாம் தெரியாம இருக்கு. ஆனா இது எல்லாமே வந்து இந்த ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ்ல கிளியரா கிராப் பண்ணி, கிராப் பண்ணி எடுத்து போடுறாங்க. இத ஒருவேள இந்த சேனல்காரங்களே, இந்த பிக் பாஸ நடத்துற சேனல்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்து போடுறாங்களா? மார்க்கெட்டுக்காக அப்படின்றது தெரியவே இல்ல. இதுல என்ன ஹைலைட்னா, அந்த மாரி கிராப் பண்ணி போடுற வீடியோல டபுள் மீனிங்லாம் பேசுறாங்க அப்படின்னு எதனா ஒரு கேப்ஷன் மாரி வச்சுடுறாங்க. ஸ்க்ரால் பண்ணிட்டு போற பார்க்குறவங்களுக்கு டபுள் மீனிங்கா? அப்ப என்னவா இருக்கும்? புரியவே இல்லையே, இது என்ன சொல்றாங்கன்னு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு, இது யாராவது ஒருத்தவங்க வந்து இது என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க, கேட்கிறாங்க. அத இன்னொரு ஆள் வந்து அத எக்ஸ்பிளைன் பண்ணி, இதுதான் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னே புரியாதவங்களுக்கும், பார்க்காதவங்களுக்கும் கூட இதெல்லாமே நடக்குதா அப்படின்னு தெரியற மாரி ஆயிடுது. இந்த பிக் பாஸ நிஜமாலுமே சொல்றேன், இவ்ளோ ஒரு ஒரு வொர்ஸ்ட்டா கொண்டு போயிட்டு இருப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்ல. கொண்டு போயிட்டு இருக்காங்கன்றது நிஜமாலுமே எனக்கு பிடிக்கவே இல்ல. இது நாட்டுல இருக்கிற தலையாய பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி கிடையாது. ஆனா உண்மையிலேயே இப்படி ஒரு ஷோ கண்டிப்பா இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது என்னோட பாயிண்ட். 2வது பிடிக்காத விஷயம். இப்ப விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் அவங்கவங்களுக்கு வந்து 20 லேக்ஸ் பண்ணாங்க. அத பத்திலாம் எதுவும் இல்ல. ஆனா அதுல ஒரு அம்மா வந்து பேசியிருந்தாங்க. அந்த பணம் கைக்கு வந்த பிறகு. அந்த வார்த்தைகளும், அவங்க சொன்ன வேர்ட்ஸுங்களும் இதுக்காக பரவால்ல அப்படின்ற மாரி அவங்க பேசின அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு கஷ்டமா வந்தது. அவங்க பேசுனது நிஜமா பிடிக்கவும் இல்ல. ஏன்னா, அவங்க பணத்துக்காக பேசினாங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா, அவங்க ஒரு வயசான அம்மா. அவங்க மைண்ட்ல என்ன வேணாலும் இருந்திருக்கும். மைக்க பார்த்தோனே என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா, அந்த வேர்ட்ஸ் அவங்க வாயிலருந்து அந்த வந்த வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? கேட்கவே ரொம்ப கஷ்டமா வந்தது. நிஜமா பிடிக்கவே இல்ல.
மூணாவதா பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, ரீசென்ட் டேஸ்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நெறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். கஞ்சா போதையில இளைஞர்கள் வந்து தகராறு பண்ணாங்க. போலீஸ் பேரிகார்ட போட்டு உடைச்சாங்க. போலீஸையே மிரட்டுனாங்க. பொதுமக்கள வந்து கத்திய காட்டி மிரட்டுனாங்க. பெட்ரோல் பங்க்ல ஊழியர வந்து அடிச்சு ஃப்ரீ பெட்ரோல் கேட்டாங்க. இங்க பிரச்சனை பண்ணாங்க. பங்க் கடைங்கள்ல பாட்டில போட்டு உடைச்சாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? ஆனா, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடிலாம் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மது போதையில தான் இளைஞர்கள் பிரச்சனை, இல்ல எதனா தகராறு அப்படின்ற மாரி 1, 2 விஷயங்கள நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா, வர்ற நியூஸ்ல அந்த மாரி வர நியூஸ்ல 90% கஞ்சா போதையில அப்படின்ற தலைப்போட தான் வருது. அது கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா, இந்த கஞ்சா அப்படின்ற விஷயம், அந்த போதைன்ற விஷயம் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இது. அப்போ வருமானத்துக்கும் கீழ இருக்கிறவங்க, பூர் ஃபேமிலியா இருக்கிறவங்க, இல்ல வந்து அடித்தட்டு மக்களுக்கு கூட இது ஈஸியா கிடைக்குது. அவங்கலாம் தான் இந்த மாரி போயிட்டு கஞ்சாலாம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அதுல இருக்கிற பசங்க தான் இந்த அளவுக்கு அழிஞ்சு போறாங்க. அப்படின்னும் பொழுது, இது எப்படி தடை செய்யப்பட்டதாகும்? இது தடை செய்யப்பட்டதா உண்மையிலேயே? இல்ல தடை செய்யப்பட முடியலையா? அப்படின்றதே தெரியல. அவங்களுடைய அத விட முக்கியமான விஷயம். ஒரு பெட்ரோல் பங்க்ல ஒரு 4 பசங்க சேர்ந்து பெட்ரோல் போட சொல்லி ஒருத்தர பலார்ன்னு அடிச்சு, கத்திய காட்டி மிரட்டுறாங்க. நம்ம ஒரு ஜெனரலா அந்த வீடியோவா அத பார்த்துட்டு கடந்து போயிடலாம். ஆனா, நான் எந்த ஆங்கிள்ல பார்க்குறேன்னா, அந்த பெரியவருடைய வீட்ல இருக்கிறவங்களோட மனநெலைமை எப்படி இருக்கும்? எப்படி பதைபதைக்கும்? ஐயோ! அப்பாவ அடிச்சுட்டாங்க. இல்ல நம்ம வீட்டு பிள்ளைய அடிச்சுட்டாங்க. அவங்கள கத்திய காட்டி மிரட்டுறாங்க. ஐயோ! உயிரோட வெளில வரணுமே! அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதே! அப்படின்ற அந்த பதபதைப்பு இருக்குல்ல. உண்மையிலேயே அந்த நிலைமையில பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் தாண்டி அந்த அடி வாங்கிட்டு அந்த பெட்ரோல் பங்க்ல இருக்காருல்ல, அவரு இந்த வீடியோவையோ, இதையோ நம்ம வீட்ல இருக்கிறவங்களோ, நம்ம வீட்டு பிள்ளைங்களோ பார்த்தா எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்க அப்படின்னு நினைச்சு அவரு ஒரு கூனிக்கு குறுகி போவாருல்ல. அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. இந்த நியூஸும் பார்க்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கிறத தாண்டி, இன்னும் ஒரு ஹைலைட்டா ஒரு பாயிண்ட் சொல்லணும்னா, நம்ம ரீசென்ட்டா தெருநாய்ங்கள்லாம் வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுன்னா, அப்படின்ற மாரி ஒரு ஆர்க்யூ பண்ணிட்டு இருந்தோம். உண்மையிலேயே தெருநாய்கள விட நம்ம அதிகமா இப்போதைக்கு அச்சப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கஞ்சா போதையில இருக்கிற இந்த இளைஞர்கள் பண்ற விஷயங்கள்லாம் தான். ஏன்னா ரீசென்ட்டா ஒரு வீடியோல கூட பார்க்குறேன். 4 ஸ்கூல் பேக்க, காலேஜ் பேக்க மாட்டுன மாரி ஒரு காலேஜ் பசங்க மாரி இருக்க பேண்ட் ஷர்ட் போட்ட பசங்க, பேரிகார்ட போட்டு டமால் டிமில்னு உடைச்சுக்கிட்டு போறதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. பார்க்க உண்மையிலேயே கஷ்டமாவும் இருக்கு. அதே சமயம் ரொம்ப அச்சமாவும் இருக்கு. ஏன்னா, அத சாப்பிட்டுட்டு தான் பல பசங்க பல பிரச்சனைகள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லையா? இதுவும் ஒரு பிடிக்காத விஷயமா இருக்கு. இந்த 3மே ரீசென்ட் டேஸ்ல சுத்தமா என்னோட பார்வையில பிடிக்கவே இல்ல. Thank you.